Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 369 Tarot in Tamil. So இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு செய்தி என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் அனைவருக்கும் happy Christmas. So let's see. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் நினைக்கிற விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நிறைய எஃபோர்ட் போட்டு பொறுமையாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு பலனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பலன் உங்களை வந்து சேரும். பல வருஷமாக சில பேர் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் காத்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்குது. Because இது வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவான கார்டு தான். Okay, yeah, ace of swords உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங். சில பேர் குழந்தை வரம் வேண்டி காத்துட்ருக்கீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதிக காலமாக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அது மாதிரி புதிய சிந்தனை, புதிய ஜாப், நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஓகே, இல்லை ஒரு கிளியர் கம்யூனிகேஷன், நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு அமையும். திருப்பி நான் அதே மாதிரி தான் இங்கே பார்க்குறேன். எதற்காக போராடிட்டு இருக்கீங்களோ அது உங்களை வந்து சேரும். சில விஷயங்கள் உங்களுக்கு சேலஞ்சபிளாக இருக்குது, பொறுமையாக காத்துட்ருக்கிறது சேலஞ்சபிளாக இருக்குது. பட் நீங்கள் வந்து பொறுமையாக காத்துட்ருங்க, அதுக்கான ரிசல்ட் வரும் அப்படின்ற புரிதல் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த நீங்கள் போராடி இந்த சேலஞ்சபிள் பீரியடு, அதே வெயிட்டிங் பீரியட், இது எல்லாமே ஒரு நியூ பிகினிங்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பிரபஞ்சம், வாவ், ஜஸ்டிஸ், உங்களுக்கான சரியான விஷயம் சரியான நேரத்தில் நடக்கும். அண்ட் உங்களுடைய சுச்சுவேஷன் கண்டிப்பாக பேலன்ஸ் ஆகும். ஓகேவா? நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியாமல் கூட போராடிட்டுருக்கீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களுக்கான நியாயம் கிடைக்கும் அப்படின்றது தான் இங்கே விஷயம். So knight of wands, relationship ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா சில உங்கள் பர்சன் வந்து ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கலாம். பட் எப்போ வந்து அவங்களுக்குமே சில போராட்டங்கள் போயிட்டு இருக்குது. உங்கள் பர்சன் வந்து லாஜிக்காக திங்க் பண்ணுறாங்க, சில விஷயங்களுக்காக காத்துட்ருக்காங்க. மணி விஷயத்தில் கூட அவங்க வந்து ஒரு நிறைய எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணுறாங்க. அதனால கூட உங்கள் சைடு வந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் தெரியுது. ஓகே, சில பேர் டிவோர்ஸ் கேஸ் லைக் அந்த மாதிரி போயிட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து சப்போஸ் உங்கள் டிவோர்ஸ் கேஸ் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கண்டினியூஸ் எஃபோர்ட் போடணும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓ, எயிட் ஆஃப் வான்ஸ். சில கம்யூனிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். ஓகே, நிறைய விஷயங்கள் உங்களை நோக்கி வர இருக்குது. ரொம்ப ஸ்பீடாகவே அது வந்து உங்களை நோக்கி வரும். நீங்கள் காத்துட்ருக்கிறீங்க இல்லையா, அதிக காலமாக காத்துட்ருக்கிற விஷயம் அப்பப்போ வர மாதிரி இருக்கலாம், வராத மாதிரி இருக்குது சில பேருக்கு. அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை நோக்கி ஸ்பீடாக வருது அப்படின்னு பார்க்க முடியுது. Ace of cups. So ஒரு நியூ பிகினிங் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, ஒரு அதர்வைஸ் ஒரு சிலருக்கு நியூ லவ் அதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து இருக்குது. ரைட். ஸோ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ப்ரேயர் பண்ணிட்டும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரேயரும் வந்துட்டு உங்களுக்கு உங்களை நோக்கி நீங்கள் கேட்ட விஷயம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஓகே, நீங்கள் ஹோப்லெஸ்ஸாக இருக்கிறீங்க, ஸோ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்க. பட் நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா ஒரு இருங்க அப்படின்றத இங்கே விஷயமே. ஏன்னா எம்ப்ரஸும் இருக்குது. ஸோ ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது. வாவ், ஹேரஃபன். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து எடுக்க எடுக்க நமக்கு பாசிட்டிவ் கார்ட்ஸ் தான் வருது. ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு செய்தி. கூடிய விரைவில் இங்கே நான் என்ன பார்க்குறேன்னா, ஒன்று குழந்தைக்காக காத்துட்ருக்கவங்களுக்கான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பேரண்ட் ஆக போகிறீங்க, அம்மா ஆக போகிறீங்க, இல்லை அப்பா ஆக போகிறீங்க. ஓகே, கமிட்மெண்ட்டு மேரேஜ்க்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவும் நடக்க போகுது கூடிய சீக்கிரம். மேபி சில பேருக்கு அந்த மேரேஜ் ஆகிற மாதிரி வரன் வர்றதும் போகிறதுமா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. ஓகே, உங்களுக்கான சரியான டைம் வரும்போது சரியான டைம், சரியான, அதாவது சரியான விஷயங்கள் சரியான நேரத்தில் நடக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ எப்போது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா, let's see, please spirit. King of Pentacles, Nine of Cups, Eight of Swords. சில பேருக்கு 8 டேஸில் நடக்கலாம். ஓகே, சில பேருக்கு 9 days. Okay, otherwise 8 weeks, 9 weeks maximum. ஒரு சிலருக்கு மேபி உங்களுக்கு இப்போவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, மேரேஜ் ரிலேட்டடாக அப்படிலாம் இருந்தீங்கன்னா சில பேருக்கு வந்துட்டு 9 months அது வரையும் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் சில பேருக்கு 3 months அப்படின்றதும் தெரியுது. Okay, fine.
ரைட். ஸோ சில பேருக்கு இங்கே கமிட்மெண்ட், மேரேஜ் அதை நம்ம பார்க்குறோம். சில பேருக்கு டிவோர்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் பார்க்குறீங்க. சில பேர் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கவலை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உண்மையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், லாஜிக்காக யோசிங்க அண்டு நம்பிக்கையோடு இருங்க. ஒவ்வொரு இமோஷ்னல் ஆக வேண்டாம். ஓகேவா? அதுதான் இங்கே சொல்ல வராங்க. தொடர்ந்து உங்களுடைய எஃபர்ட்டை வந்துட்டு போடுங்க. ஓகே, அது ரிலேட்டடாக நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம், கம்யூனிகேட் பண்ணலாம். ரைட். அண்ட் உங்களுக்கான சக்ஸஸ் வந்து இருக்கும். Okay, so thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye.